மக்கள் செயல் என்கின்ற தன்னார்வ இளைஞர்களுடைய அமைப்பினால் வருகின்ற இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தைந்தாம் திகதிகளில் யாழ்ப்பாண செம்மணி வளைவு பகுதியில் ஒரு அமைதியான போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட இருக்கின்றது. இந்த போராட்டத்திற்கு அணையா தீபம் என்று பெயரிடப்பட்டிருக்கின்றது. இதற்கான காரணம், எங்களது கடந்த கால இலங்கை தீவிலிருந்த எங்களுடைய இழக்கப்பட்ட உறவுகளுக்காக நாங்கள் ஒரு அணையா தீபத்தினை ஏற்றி அதனை மூன்று நாட்களுக்கு சுழற்சி முறையில் உணவு தவிர்ப்பு போராட்டம் மற்றும் அந்த தீபத்தினை அணையாமல் எங்களுடைய கரங்களை கொடுத்து அதனை காப்பதற்கான ஒரு போராட்டமாக ஒரு துணைப்பொருள் தான் இந்த போராட்டமானது முன்னெடுக்கப்பட இருக்கின்றது. இந்த போராட்டத்திற்கான முக்கியமான காரணமாக இந்த செம்மணி புதைகுழி என்பது தமிழர்களுடைய வாழ்வில் ஒரு கருப்பு பக்கமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு தொடக்கம் தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதிகளில் இருந்திருந்தது. மீண்டும் தற்பொழுது இந்த சிந்துபாத்தி இந்து மயானத்தில் பத்தொன்பது மனித உடல் எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றில் மூன்று மனித எலும்புக்கூடுகள் சிறு பிராயமுள்ள பிள்ளைகளுடைய எலும்புக்கூடுகள் என்று அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது. இங்கு இறக்கப்பட்டிருக்கின்ற அல்லது காணாமலாக்கப்பட்டிருக்கின்ற எங்களுடைய உறவுகள் எங்களில் யாராவது ஒருவரது உறவினர்களாக இருக்கலாம், தந்தையாக இருக்கலாம், தாயாக இருக்கலாம், அண்ணன் தம்பிகளாக இருக்கலாம். இப்படிப்பட்ட இழக்கப்பட்ட எங்கள் உறவுகளுக்கான ஒரு சர்வதேச நீதி வேண்டித்தான் இப்படி அணையா தீபம் என்கின்ற இந்த போராட்டத்தினை மக்கள் செயல் என்கின்ற தன்னார்வ இளைஞர் அமைப்பு முன்னெடுக்க செயலினால் முன்னெடுக்கப்படுகின்றது. இதற்கு நாங்கள் வடக்கு கிழக்கில் இருக்கின்ற அனைத்து ஈழத்தமிழர்களது ஆதரவினையும் புலம்பெயர் தமிழர்களுடைய ஆதரவினையும் கோரி நிற்கின்றோம். ஏனென்று சொன்னால், இவ்வளவு காலமும் இலங்கையில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய போராட்டமானது ஒரு நீண்டகால போராட்டமாக இருந்திருக்கின்றது. அவர்களுக்கு எந்த விதமான நீதியும் கிடைக்கப்படவில்லை. முப்பது வருடத்துக்கு மேலாக இலங்கையில் இடம்பெற்ற இந்த உள்நாட்டு யுத்தத்தில் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களோ அல்லது அவர்களது உறவினர்களுக்கோ இன்று வரைக்கும் எந்த விதமான நீதியும் கிடைக்கவில்லை. எனவே எங்களுக்கு தெரியும், எங்களுடைய இறுதி யுத்தத்தின் பொழுது நாங்கள் தனித்து விடப்பட்டிருந்தோம். அந்த தனித்து விடப்பட்டிருந்த பொழுது எங்களுடைய உண்மைகள் அனைத்தும் நீதிகள் அனைத்தும் புதைக்கப்பட்டிருக்கின்றன, எங்களுக்குள்ளேயே புதைக்கப்பட்டு விட்டது. ஆகவே தற்பொழுது மீண்டும் இந்த செம்மணி சிந்துபாத்தி இந்து மயானத்தில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்ற இந்த மனித எச்சங்களின் ஊடாக எங்களுக்கான நீதி ஒன்றினை மீண்டும் நாங்கள் சர்வதேசத்திடம் கோருவதற்காகத்தான் அணையா தீபம் என்ற இந்த தொனிப்பொருளினான போராட்டமானது முன்னெடுக்கப்பட இருக்கின்றது. இதற்கு முக்கியமான ஒரு காரணமாக இருப்பது என்னவென்று சொன்னால், ஐநாவினுடைய பிரதிநிதியினுடைய இலங்கை வருகையொட்டி சர்வதேசத்தினுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காகவும் இவ்வாறு ஒரு எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டதை பார்த்தும் இதுவரைக்கும் தெற்கு மௌனமாக இருக்கின்றது. தெற்கில் இதற்கான எந்த ஒரு உணர்வுபூர்வமான ஒரு செயல்களும் அவர்களிடமிருந்து எங்களுக்கு கிடைக்கவில்லை. எனவே சர்வதேசத்தின் கவனத்தை ஈர்ப்பதற்காக எங்களால் முன்னெடுக்கப்படுகின்ற இந்த போராட்டத்தில் எங்களுடைய இழந்த உறவுகளுக்கான ஒரு நீதி கோருகின்ற இந்த போராட்டத்தில் அனைவரும் பங்கெடுக்க வேண்டும் என்று சொல்லியும், எந்த விதமான பேதமின்றியும் வேறுபாடுகளின்றியும் இந்த போராட்டமானது மக்களால் மக்களுக்காகவும் எங்களுடைய இறந்த உணர் உல உறவுகளுக்காக நீதி தேடி நாங்கள் போராடுகின்ற இந்த பயணத்தில் உங்களுடைய கரங்களை எங்களோடு கோர்த்து அந்த அணையா தீபத்தினை அணையாது பாதுகாத்து அதிலிருந்து ஒரு வெளிச்சத்தினை உருவாக்கி எங்களுடைய இருண்ட பக்கங்களுக்கான நீதியினை தேடும் பயணத்தில் உங்களை நாங்கள் எங்களோடு இணைந்து மக்கள் எழுச்சி ஒன்றினை ஏற்படுத்துவதற்காகத்தான் இந்த போராட்டமானது உருவாக்கப்பட்டுள்ளது. உங்களுடைய கரங்களை எங்களோடு கோர்த்து பயணிக்கும்படி நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். எங்களுடைய இந்த போராட்டத்திற்கான உண்மையான அடிப்படையாக அமைவது என்ன என்னவென்று சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டளவில் இலங்கை அரசாங்கத்தினால் இதற் இந்த செம்மணி புதைகுழி என்பதற்கான நீதி வழங்கப்பட்டு விட்டது என்ற அடிப்படையில் தான் தற்பொழுது தெற்காக இருக்கலாம் அல்லது சர்வதேச சமூகமாக இருக்கலாம் அமைதியாக இருக்கின்றார்கள். இருந்த பொழுதிலும் தற்பொழுது இந்த சிந்துபாத்தி இந்து மயானத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த உடல் உடலினுடைய எலும்புக்கூடுகள் அனைத்துமே எந்த கால பகுதிக்குரியன என்று இதுவரைக்கும் கண்டுபிடிக்கப்படாமல் இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த எலும்புக்கூடுகளை நாங்கள் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் அந்த எலும்புக்கூடுகள் புதைக்கப்பட்ட இடத்திற்கு பக்கத்தில் எந்த விதமான ஆபரணங்களோ அல்லது ஆடைகளோ இருக்கவில்லை என்று சொல்லியும் அந்த எலும்புக்கூடுகளில் அவர்களை சித்திரவதை செய்வதற்கான எந்த விதமான அடையாளங்களோ அதற்கான காயங்களோ இல்லை என்பது தொடர்பாகத்தான் கூறப்படுகின்றது. தற்பொழுது இருந்து வந்த அந்த உத்தியோகபூர்வமற்ற தகவல்களின் பிரகாரம் அவ்வாறு தான் அறியப்படுகின்றது. எனவே இந்த எலும்புக்கூடுகள் எந்த காலத்துக்கு உட்பட்டவை என்று சொல்லியும் அவற்றினுடைய பரிசோதனைகள் சரியான முறையில் நடைபெறவிட வேண்டியது கட்டாயம் என்று சொல்லியும் அதற்கான ஒரு நீதியை கேட்டுதான் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழிகள் என்று சொல்லப்படுகின்ற மன்னார் மற்றும் முல்லைத்தீவில் இருக்கின்ற அந்த புதைகுழிகள் கூட தற்பொழுது அங்கு தோண்டப்பட்டிருக்கின்றனவே ஒழிய அவற்றிற்கான சரியான விசாரணைகள் முன்னெடுக்கப்படவில்லை, அவற்றிற்கான நீதியும் இன்னமும் கிடைக்கப்படவில்லை. எனவே இந்த செம்மணி தற்போதைய சிந்துபாத்தி இந்து மயானத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த புதைகுழிகளின் ஒரு ஆரம்ப புள்ளியாக கொண்டு ஏற்கனவே கண்டுபிடிக்கப்பட்ட அந்த மனித புதைகுழிகள் இனி வர்ற காலத்தில் எங்கேயாவது இப்படியான மனித புதைகுழிகள் காணப்படுகின்றனவா என்பது தொடர்பான அச்சங்கள் நிலவுகின்ற காரணத்தினாலே அது தொடர்பாக அனைத்துக்குமான ஒரு விசாரணை தேவை என்று சொல்லியும், சர்வதேசம் இதை பார்த்து கொண்டு இருக்க முடியாது என்று சொல்லியும், முள்ளிவாய்க்காலில் நாங்கள் தனித்து விடப்பட்ட பொழுது எங்களுடைய உண்மைகள் மறைக்கப்பட்டது போல் இனிமேலும் இவ்வாறு புதைகுழிக்குள் இருந்து உருவாக்கப்படுகின்ற அல்லது புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்படுகின்ற பொழுது எங்களுக்கு நடைபெற்ற இந்த அநீதிகள் மறைக்கப்படக்கூடாது என்றதை கோரித்தான் இந்த போராட்டமானது இந்த தன்னார்வ மக்கள் செயல் என்ற அமைப்பினால் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. எங்களுடைய அந்த கையெழுத்துக்கான அந்த மனுவில் நாங்கள் அது தொடர்பான விடயங்களை தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றோம். அதற்காகத்தான் நாங்கள் அந்த ஒரு மகஜரினை ஐநா பிரதிநிதியிடம் நாங்கள் சமர்ப்பிப்பதற்கு இருக்கின்றோம். இந்த மக்கள் செயலினுடைய போராட்டமானது இனிவர்ற காலத்திலும் இந்த புதைகுழி தொடர்பான நீதியான விசாரணை நடைபெற்று முடியும் வரைக்கும் அதற்கான ஒரு இதய சுத்தியுடன் நாங்கள் பயணிப்பதற்காகத்தான் இந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம்.
ஏற்கனவே செம்மணி விவகாரம் தொடர்பாக இரண்டு போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. காணாமல் ஆக்கப்பட்டவர்களினுடைய உறவினர்களால் ஒரு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. வடக்கு கிழக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு அமைப்புகளால் ஒரு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது நீங்கள் மூன்றாவதாக ஒரு போராட்டம் முன்னெடுக்கிறீர்கள். ஆனால் கடந்த காலங்களில் இடம்பெற்ற இந்த இரண்டு போராட்டங்களிலும் உங்களுடைய பங்களிப்பு என்ன? நீங்கள் யாராவது இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறீர்களா? அவர்களும் வெளிப்படையாக அழைத்திருந்தார்கள். ஏன் நீங்கள் அவர்களுடைய போராட்டத்தில் கலந்து கொண்டு வலு சேர்க்கவில்லை?
எங்களுடைய மக்கள் செயல் அமைப்பிலிருந்து சில பிரதிநிதிகள் அந்த போராட்டத்தில் போய் கலந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் உத்தியோகபூர்வமாக நாங்கள் அந்த கலந்து கொள்வது தொடர்பான விடயத்தினை எடுத்துச் சொல்லவில்லை. ஆனால் அதில் எங்களுடைய பங்களிப்பு இருந்தது.
சரி.
இந்த செம்மணி புதைகுழி தொடர்பிலான அகழ்வு பணிகளின் போது வந்து கண்காணிப்பு பணிகளில் ஈடுபடுற ஆட்கள் வந்து நீதிமன்றங்கள் நீதிமன்றத்தை விண்ணப்பம் செய்து அதன் ஊடாக அனுமதிகளை பெற்று கண்காணிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடலாம் என்று சொல்லி நீதிபதி தெ- தெரிவிச்சிருக்கிறார். அந்த வகையில் வந்து இனி வருங்கால இரண்டாம் கட்டமாக நடைபெற உள்ள அஹ், அகழ்வு பணிகளின் போது தங்களுடைய இந்த கு- குழுவினர் வந்து இந்த கண்காணிப்பு பணிகளில் ஈடுபடுவதற்கான ஒரு ஏதுநிலை காணப்படுகிறதா?
நிச்சயமாக நாங்கள் அப்படியான பணிகளில் ஈடுபடுவதாக இருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் இந்த போராட்டத்தை நாங்கள் ஒரு குறுகிய காலத்தில் தான் நாங்கள் ஒருங்கிணைத்திருந்தோம். எங்களுக்கு இந்த போராட்டம் ஒருங்கிணைப்பதற்காக எங்களுக்கு ஏற்பட்டிருந்த காரணமானது இந்த சிறு வயது குழந்தையினுடைய இந்த உடல் எலும்புக்கூடு கண்டுபிடிக்கப்பட்டது என்பது மிகவும் அதிர்ச்சியான ஒரு விடயமாக இருந்தது. எங்கும் ஒரு யுத்தம் நடைபெற்றிருந்த பொழுது சிறு குழந்தைகளை பாதுகாக்க வேண்டும் என்றுதான் மனித உரிமை சட்டமா சட்டம் என்றாலும் சரி, மனிதாபிமான சட்டம் என்றாலும் சரி எடுத்துரைக்கின்றது. அப்படி இருக்கின்ற பொழுது இப்படி குழந்தைகளினுடைய எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டது என்பது எந்த காலப்பகுதியில் நடைபெற்ற விடயம் அல்லது ஏன் இவ்வாறு நடைபெற்றது என்பது தொடர்பான ஒரு விழிப்புணர்வு ஒன்று ஏற்பட்டதன் பிற்பாடுதான் நாங்கள் இந்த போராட்டத்தை கட்டாயமாக ஒருங்கிணைத்து இது தொடர்பான சர்வதேச கவனத்தையும் இலங்கை அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும், இது ஒரு மக்கள் பேர் இயக்கமாக மாற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. எனவே இனிவரும் காலங்களில் நாங்கள் நிச்சயமாக இந்த போராட்டத்திற்கு எங்களுக்கு தேவையான அத்தனை பங்களிப்புகளையும் இந்த செம்மணி புதைகுழி தொடர்பாக வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் மணிவண்ணன் தனுஷன். இந்த போராட்டமானது நாளை மறுதினம் திங்கட்கிழமை காலை பத்து மணி அளவில் ஆரம்பிக்கப்பட்டு இருபத்தி நாலு மணித்தியால போராட்டமாக இது இடம்பெறும். அந்த குறிக்க குறிக்கப்பட்ட அந்த தீபமானது அணையா தீபமான அந்த கருப்பொருளே நாங்கள் அந்த ஆரம்பிக்கப்பட்ட இந்த போராட்டமானது தொடர்ந்து அந்த மூன்று நாள் மூன்று நாட்களும் அணைய விடாது பொதுமக்களால் அந்த தீபத்தை பேணி பாதுகாத்து வருகின்ற புதன்கிழமை இருபத்தஞ்சாம் தேதி மாலை மூன்று மணி அளவில் இலங்கை வந்திருக்கின்ற அந்த ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைக்கான அந்த ஆணையாளர் அவருடைய அவருக்கு கையளிக்க வேண்டிய அந்த மகஜர் கையளிப்பதோடு அந்த நிகழ்வு நிறைவு பெறும். இந்த போராட்டத்திற்கு வடக்கு கிழக்கில் இருக்கின்ற அனைத்து தமிழ் மக்களையும் அமைப்புகள், கடத்தொழிலாளர்கள், சம்மேளனங்கள், விவசாய திணைக்களங்கள், பொது அமைப்புகள் மற்றும் இளைஞர் அமைப்புகள், விளையாட்டுக் கழகங்கள் ஆகிய அனைத்து தமிழ் மக்களையும் இந்த போராட்டத்தில் எங்களுக்கு கைகோர்க்குமாறு நாங்கள் வேண்டி நிற்கின்றோம். முக்கியமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு தொடக்கம் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த புதை குழி எலும்புக்கூடுகள் சம்பந்தமாக அரசால் எந்தவித ஒரு விசாரணையோ தீர்வோ வழங்காத விடயத்தினை நாங்கள் கருத்தில் கொண்டு இதற்கு தகுந்த ஒரு முறையான நீதி கிடைக்க வேண்டும் என்பதே எங்களுடைய கருப்பொருள். இந்த போராட்டத்தை ஒழுங்கமைத்திருக்கின்றார்கள் ஒழுங்கமைத்திருக்கின்றோம் மக்கள் செயல் என்ற இளைஞர் அமைப்பு. இந்த அமைப்பை பொறுத்தவரையிலே பல்வேறு தரப்பட்ட தன்னார்வ இளைஞர் அமைப்புகளை ஒன்றிணைத்து மக்களுக்கு தேவையான ஒரு நிவாரணம் தேவைப்படும் பொழுதோ ஒரு இடர் அனர்த்தம் தேவைப்படும் போதோ நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து செயற்படும் ஒரு அமைப்பாகத்தான் இந்த மக்கள் செயல் அமைப்பு இயங்கி வருகின்றது. உதாரணமாக சொல்லப்போனால் ஒரு சில அமைப்புகள் உலக தமிழ் மாணவர் ஒன்றியம், இளவாலை வருத்தப்படாத வாலிபர் சங்கம், சிறகுகள் அமையம், அதை விட தென்மராட்சி அபிவிருத்தி குழு போன்ற பல இளைஞர் அமைப்புகள் சேர்ந்து இந்த மக்கள் செயல் அமைப்பாக செயற்பட்டு வருகின்றோம். எனவே இந்த போராட்டத்திற்கு தமிழ் மக்கள் அனைவரையும் வலுச்சேர்க்குமாறு நாங்கள் தாழ்மையுடன் கேட்டு நிற்கின்றோம்.
வேறு யாரும் கதைக்க போறீங்களா?
அந்த பெட்டிஷன்
சொல்லுங்க.
கிட்டத்தட்ட மூன்று லட்சம்.
அனைவருக்கும் வணக்கம். குறிப்பாக இந்த செம்மணி அணையாத விளக்கு போராட்டமானது செம்மணி யாழ் வள வளைவை அண்டிய பகுதியிலே மூன்று நாட்கள் தொடர்ச்சியாக இடம்பெற இருக்கின்றது. இங்கே களத்திலே இந்த செயற்பாடுகளுக்கு வலு சேர்க்கும் வகையிலே இணைய வழியினூடான கையெழுத்து சேகரிப்பும் சேஞ்ச் டாட் ஓஆர்ஜி என்ற இணையதளம் ஊடாக அந்த கையெழுத்து சேகரிக்கும் பணிகளும் ஏற்படுத்தப்படுகின்றது. ஆகவே சர்வதேச ரீதியிலும் வெளி மாவட்டங்களிலும் இந்த போராட்டத்திலே நேரடியாக கலந்து கொள்ள முடியாதவர்கள் உங்களுடைய எதிர்ப்பினை, உங்களுடைய ஆதரவினை அதனூடாக தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். குறிப்பாக அங்கே வந்து ஒரு மூன்று லட்சத்துக்கு மேற்பட்ட கையெழுத்துக்கள் கிடைக்கப்பெறுகின்ற விடத்து அது சர்வதேச ரீதியிலான ஒரு அங்கீகாரத்தையும் இந்த செயற்பாடுகளுக்கான சர்வதேச ரீதியிலான ஒரு நோக்கத்தினையும் கொண்டு சேர்க்கும் வகையில் அமைந்திருக்கும். ஆகவே அனைத்து உறவுகளையும் அந்த இணைய வழியிலான கையெழுத்திலையும் இணைந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டுமில்லாமல் இந்த விஷயம் எந்த விடயங்களாக இருந்தாலும் நாங்கள் எங்கள் தலைமுறைகள் தாண்டி எங்கள் மக்களுக்கு அந்த செய்தியை கொண்டு சேர்க்க வேண்டும். ஏனென்றால் எங்களை பொறுத்தவரையிலே அந்த காலப்பகுதியிலே நாங்கள் ஒரு அஞ்சு வயது ஆறு வயது ஆட்களாக இருந்தாங்க, எங்களுக்கு என்ன நடந்தது என்பது சரியாக தெரியாது. ஆகவே அந்த தவறினை நாங்கள் தொடர்ச்சியாக வருகின்ற எங்கள் சமுதாயத்துக்கு விட்டு செல்லக்கூடாது. ஒவ்வொரு விடயங்களிலும் அந்த தலைமுறை தாண்டி எங்கள் நினைவுகளை கடத்த வேண்டும். ஆகவே இந்த போராட்டத்திலும் நாங்கள் வந்து ஒரு கையெழுத்து போராட்டத்தை தொடர்ச்சியாக செம்மணியிலும் சரி வடக்கு கிழக்கு தாயக பகுதிகளிலும் மேற்கொள்ள விளைந்திருக்கின்றோம். ஆகவே உங்கள் உங்கள் பிரதேசங்களில் இவ்வாறான கையெழுத்து சேகரிப்பினை மேற்கொள்ளக்கூடியவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நீங்களாகவே தன்னார்வலர்களாக இந்த முயற்சிகளிலே இணைந்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம். மேலும் அனைவருமே ஒரு சுழற்சி முறையில் எங்களால் எவ்வளவு முடியுமோ அந்த சுழற்சி முறையிலே இந்த போராட்டத்தில் உங்களோட பங்களிப்பை நல்க முன்வாருங்க. எல்லாருமே உங்களோட பிள்ளைகளை இந்த போராட்டங்களுக்கு கூட்டி வாங்க. ஏனென்றால் இந்த போராட்டத்தினுடைய எங்களுடைய நினைவுகளை கடத்தல், எங்களுக்கான நீதி வாங்குறது எவ்வளவு காலங்கள் ஏற்படும் என்று தெரியாது. அந்த காலத்துல இப்ப உயிருடன் இருப்பவர்கள் இருப்போமான்றது கூட தெரியாம இருக்கலாம். ஆகவே தலைமுறை தாண்டி எங்களுடைய நினைவுகளையும் எங்களுக்கு கிடைக்க வேண்டிய நீதிகளையும் பெறுவதற்கு அந்த ஒரு டோர்ச்சர், அந்த விளக்கை நாங்கள் அடுத்த தலைமுறையிலும் கையளிக்க வேண்டும். ஆகவே முடிந்தவரை பாடசாலை மாணவர்கள் உங்களோட பிள்ளைகளை இந்த போராட்டங்களுக்கு ஒரு மணித்தியாலமாவது கூட்டி வருமாறு கேட்கிறோம். மேலும் தொடர்ச்சியாக இவ்வாறான ஒரு மக்கள் திரட்சி ஏற்படுகின்ற விடத்து ஒரு கவனம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு, சர்வதேச ரீதியிலும் சரி நம்மவர்கள் மத்தியிலும். ஏனென்றால் இளம் தலைமுறையினருக்கு இதனுடைய வீரியம் இவ்வாறு நாங்கள் பலரை இழந்திருக்கின்றோம். இது ஒரு சொல்ல போனால் செம்மணி எங்களுக்கான ஒரு சாம்பிள். இதுல நாங்கள் காட்டுற அக்கறையை பொறுத்து இதுல வரப்போற விளைவுகள் நாங்கள் சார்ந்திருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் உரிய ஒரு தீர்வுகளை நோக்கி ஒரு நகர்வாக நிச்சயமாக அமையும். ஆகவே இதுல நாங்கள் வலுவாக செயற்படுவோம். மக்கள் செயலினை பொறுத்தவரையிலே மக்கள் செயல் வந்து எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருக்கும், இது என்ன அரசியல் கட்சியா என்ற கேள்வி இருக்கும். நிச்சயமாக இது ஒரு அரசியலை பேச போகின்ற ஒரு இளைஞர் இயக்கமாகத்தான் இருக்க போகிறது. ஆனால் அரசியல் என்றவுடன் எங்களுக்கு தெரிய வாரது வாக்கரசியல், தேர்தலுக்கு போகணுமா இல்லையா என்றால். ஆனால் இது நேரடியாக தேர்தல் அரசியலிலே ஈடுபடாமல் மக்கள் மயப்படுத்தப்பட்ட அரசியல் சார்ந்த ஒரு இளைஞர் இயக்கமாகத்தான் இந்த மக்கள் செயல் செயற்படும் என்று எங்களுக்கிடையான ஒரு புரிந்துணர்வு ஏற்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாகவும் இந்த இந்த இதை பொறுத்தவரையிலே இங்கே வந்து முக்கியமாக ஒரு கண்காட்சியையும் நாங்கள் ஒழுங்கமைத்திருக்கின்றோம். அதாவது இவ்வளவு காலமும் செம்மணி சார்ந்து எங்கள் புதைகுழிகள் சார்ந்திருக்கிற விடயங்களை காட்சிப்படுத்தக்கூடிய ஒரு கண்காட்சியையும் இந்த மூன்று நாட்களும் செம்மணியிலே நாங்கள் காட்சிப்படுத்த இருக்கின்றோம். நிச்சயமாக எல்லாருமே கட்டாயம் இந்த உங்களோட பிள்ளைகளை நீங்கள் வாங்க, இந்த நினைவுகளை நாங்கள் கடத்துவோம், எங்கள் உரிமைக்காக நாங்கள் போராடுவோம். நன்றி.
கணேசமூர்த்தி இதயராஜ். நாளை மறுதினம் செம்மணி வளைவில் இடம்பெறவிருக்கும் அமைதி வழியிலான ஆர்ப்பாட்டத்திற்கு வந்து மக்கள் செயல் தன்னார்வ இளைஞர்களால் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த போராட்டம் முற்றுமுழுதாக மக்களுக்காக மக்களாலேயே செய்யப்படுகின்ற ஒரு போராட்டமாக நிகழ வேண்டும் என்று நாங்கள் முடிவெடுத்திருக்கின்றோம். எனவே இந்த இந்த போராட்டத்திற்கு வந்து அணையா தீபம் என்று நாங்கள் பெயரிட்டிருக்கின்றோம். இந்த போராட்டத்தில் வந்து திங்கட்கிழமை பத்து மணிக்கு அந்த போராட்டம் ஆரம்பிக்கப்படும் போது அந்த தீபம் ஒன்று ஏற்றப்படும். அந்த தீபமானது தொடர்ந்து மூன்று நாட்கள் அந்த இடத்தில் எரிந்து கொண்டிருக்கும். எனவே அந்த தீபம் எரிந்து கொண்டிருக்கும் போது அந்த தீபத்திற்கான விளக்கு திரி, எண்ணெய் போன்ற தேவையான பொருட்கள் அனைத்தும் மக்களிடமிருந்தே நாங்கள் எதிர்பார்த்து மக்களாகவே தாங்கள் கொண்டு வந்து அந்த எண்ணெய்கள் இதுகளை ஊற்றி அந்த இதுகளை தங்களுடைய உணர்வுகளாக அதில் வெளிப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அதே போன்று அங்கு அமைக்கப்பட இருக்கின்ற கொட்டகை, கதிரை போன்ற விடயங்களுக்கு கூட நாங்கள் மக்களிடமிருந்தே அதுக்குரிய ஏற்பாடுகளை எதிர்பார்த்திருக்கின்றோம். எனவே இவற்றை எங்களுக்கு செய்து தரக்கூடியவர்கள் எங்களுடைய மக்கள் செயல் என்ற அமைப்பினூடாக தொடர்பு கொள்வதன் மூலம் தொடர்பு கொண்டு அதற்குரிய ஒழுங்குகளை செய்யுமாறும், மற்றது அங்கே வணக்க நிகழ்வுகள் செலுத்தும் போது பூக்கள், மாலைகள் என்பனவும் எங்களுக்கு தேவைப்பாடாக இருக்கும். எனவே மக்கள் அனைவரும் உணர்வுபூர்வமாக அந்த போராட்டத்தினை முன்னெடுப்பதற்கு பூக்கள், மாலைகள் கொண்டு வருமாறும், அத்துடன் நாடகங்கள், சில நாடகங்கள் நாங்கள் எங்களுடைய அடுத்த தலைமுறையினருக்கு எங்களுடைய பழைய வாழ்வியல்களை எடுத்து காட்டுவதற்கு நாடகங்களை நாங்கள் ஒழுங்கமைத்திருக்கின்றோம். எனவே அந்த நாடகங்களையும் வந்து எல்லோரும் பார்த்து உங்களுடைய பிள்ளைகளையும் கூட்டிக் கொண்டு வந்து எங்களுக்கு கடந்த காலத்தில் இழைக்கப்பட்ட நீதிகளை தற்பொழுது அவர்களுக்கு எடுத்து எம்புவதற்கு ஒரு உறுதுணையாக அந்த நாடகங்கள் இருக்கும் என்றும், அந்த கண்காட்சிகளில் கா காட்டப்படுகின்ற அந்த கருப்பொருட்கள் அடுத்த தலைமுறையினருக்கு நாங்கள் இழந்தவற்றையும் நாங்கள் பட்ட வேதனைகளையும் இனிவரும் சமூகத்துக்கு எடுத்துக்காட்டு எடுத்துக்காட்டுவதாக இருக்கும். எனவே அனைவரும் இதில் வந்து கட்சி பேதங்கள் கடந்து பல்கலைக்கழக மாணவர்கள், விவசாய சம்மேளனங்கள், கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்கள், வணிகர் சங்கங்கள் மற்றும் அனைத்து மக்களின் ஆதரவையும் கேட்டு நிற்கின்றோம். நன்றி.
இந்த அணையா விளக்கு போராட்டம் அஹ், தொடர்பாக சமூக வலைத்தள பிரச்சாரங்களும் இப்படி ஊடக சந்திப்புகளும் செய்கின்ற பொழுது இந்த போராட்ட முறைமை தொடர்பாகத்தான் அ- அதிகமான அழுத்தம் கொடுக்கப்படுது. நீங்கள் எல்லாம் பேசுகிறப்போ வந்து அஹ், இந்த விளக்கை பற்றியும் விளக்கு அணையாமல் இருக்கிறத பற்றியும் தான் அதிகமாக பேசுறீங்களே தவிர உங்களுடைய கோரிக்கை தொடர்பாக அதிக அழுத்தம் கொடுக்கப்படவில்லை, அப்படியா?
ஆ, கரெக்ட், கரெக்ட். ஆ, கொடுக்க கரெக்டுங்களா?